Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண நாள் கிடையாது, மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். அப்படி என்ன சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் தேதி வந்து ஆகஸ்டுடைய பதினாறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய கடைசி நாள், அதாவது முப்பத்தி ஓராம் நாள். கிழமை வந்து நாளை நாள் சனிக்கிழமை. நாளை ஒரு சனிக்கிழமை இரு சிறப்புகளானது வந்திருக்கு. என்னன்னா, நாளைய சனிக்கிழமை கோகுலாஷ்டமியும் கார்த்திகை விரதமும் வந்திருக்கு. ஸோ நாளை நாள் கோகுலாஷ்டமி அப்படிங்கிறது கிருஷ்ணர் அவதரித்த அற்புதமான நாள். அவர் அவதரித்த நாளைய அற்புதமான நாளில் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணருக்கு இந்த பிரசாதத்தை வைத்து வழிபாடு செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா பெரிய செல்வந்தர்களாக மாறி கடனில்லாத வாழ்க்கையை வாழலாம். கடனில்லாத வாழ்க்கையை வாழணுங்கிறது தான் நம்ம எல்லாருக்குமே பெரிய கனவு. அந்த கனவு நனவாகிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால் இந்த வாய்ப்பை கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் அனைவரும் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுங்க. சரி, கடன் இல்லாமல் இருக்க கிருஷ்ணருக்கு அப்படி என்ன வைக்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கிருஷ்ணருக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரசாதம் நிறைய வந்து வைத்து வழிபாடு செய்யப்படும். கிருஷ்ணருக்கு நிறைய நெய்வேத்தியங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் கிருஷ்ண ஜெயந்தியில் நிறைய நெய்வேத்தியங்கள் தான் மெயினாக வந்து வைக்கப்படும். அதில் கிருஷ்ணருக்கு மெயினாக வந்து பிடிச்சது இந்த ஒரு பிரசாதம். அதனால் இந்த பிரசாதத்தை வைத்து வழிபாடு வந்து செய்யும்போது கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சு போயிடும். மற்ற பிரசாதங்களை உங்களால் வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க கூட இந்த ஒரு பிரசாதத்தை வைத்து வழிபாடு செய்யுங்க. நீங்கள் பெரிய செல்வந்தர்களாக மாறி கடனில்லாத வாழ்க்கையை வாழலாம். சரி வாங்க, அது என்ன பிரசாதம், அதை வந்து வைக்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நாளை தினம் கிருஷ்ணர் பிறந்த நாளுங்க. நாம் வந்து கோகுலாஷ்டமியாக கொண்டாட இருக்கிறோம். அவங்கவுங்க வீட்டு வழக்கப்படி கிருஷ்ண ஜெயந்தி வீட்டில் எப்படி வழிபாடு செய்கிறீர்களோ அதே போல் எப்பயும் போல் நாளை நாள் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. உங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டோடு சேர்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களையும் நாளை நாள் கடைபிடிக்கும் போது உங்களுக்கு கூடுதலான பலன் கிடைக்கும். மெயினாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், மிகவும் கடன் சுமையில் அவதிப்பட்டு வருபவர்கள், வீட்டில் சுபகாரிய தடை உள்ளவர்கள்லாம் நாளை தினம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான் இது. ஏன்னா இந்த பரிகாரங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு செய்யும்போது உங்களுடைய கஷ்டங்கள் சாபங்கள் எல்லாமே வந்து நீங்கும். கிருஷ்ணர் என்றாலே நம்மளுடைய நினைவிற்கு வருவது அவருடைய சேட்டை தான். மாயக்கண்ணன் சேட்டைகளை செய்து கொண்டே இருப்பான். உங்களுக்கும் இந்த மாயக்கண்ணனை போல குழந்தை வேண்டுமா? நீண்ட நாட்களாக குழந்தை வர வேண்டி காத்து கொண்டிருக்கிறீங்களா? அப்போ நாளை தினம் குழந்தை பாக்கிய வேண்டி காத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் அதிகாலை வேளையில எழுந்து சுத்தமாக குளித்திருங்க. அப்புறம் பூஜரையை சுத்தம் செய்து கிருஷ்ணருடைய படத்தை துடைத்து பொட்டு வைத்து ஒரு தீபம் ஏற்றி உங்களுடைய விரதத்தை தொடங்குங்க.
ஆகாரம் சாப்பிடாம நாளை தினம் விரதம் இருப்பது சிறப்பு. தண்ணீர் குடிக்கலாம். உங்களுக்கு குழந்தை வர வேண்டும் அல்லவா? கொஞ்சம் சிரமப்பட்டு நாளை தினம் எதையும் சாப்பிடாம குழந்தை வர வேண்டி கிருஷ்ணரை நினைத்து விரதம் இருங்க. கிருஷ்ணருக்கு தேவையான பலகாரங்கள் உங்கள் கையாலேயே செய்யுங்க. உங்களால் முடிந்த பலகாரங்கள் செய்து வைங்க. கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டுக்கு மாலை நேரம்தான் உகந்தது. ஆக பொழுது சாய்ந்த பிறகு ஆறு முப்பது மணிக்கு மேல் கிருஷ்ணருக்கு உங்களால் முடிந்த அலங்காரங்களை செய்து நீங்கள் செய்த பலங்காரங்களை கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக வைத்து கூடவே வெண்ணெயை கட்டாயமாக வைக்க வேண்டும். இதோடு கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமான மயிலிறகு, புல்லாங்குழல் இந்த இரண்டு பொருட்களையும் வாங்கி கண்டிப்பாக பூஜையில் கிருஷ்ணருடைய திருவுருவ படத்திற்கு முன்பு வைக்க வேண்டும். கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்த மயிலிறகு, புல்லாங்குழல் இது ரெண்டு பொருட்களை வாங்கி பூஜையில் கிருஷ்ணருடைய திருவுருவ படத்திற்கு முன்பு வைக்கணும். கணக்கு என்பது உங்களுடைய விருப்பம்தான். ஐந்து, பதினொன்று, இருபத்தி ஒன்று என்று எந்த கணக்கில் வேண்டுமென்றாலும் நீங்கள் மயிலிறகையும் புல்லாங்குழலையும் உங்கள் வசதிக்கேற்ப வாங்கி கொள்ளுங்க. அதாவது இது ரெண்டையும் இந்த கணக்கில் வாங்கி கொள்ளுங்க. கிருஷ்ணருடைய இனிமையான பாடல்களை பூஜையின் போது ஒழுக்கி கேட்டு அதன் பின்பு கிருஷ்ணரின் முன்பு கணவன் மனைவி இருவரும் தம்பதியாக அமர்ந்து மன உருகி குழந்தை வரம் கேளுங்க. விருப்பப்பட்டால் கணவரும் மனைவியும் சேர்ந்து இந்த விரதத்தை மேற்கொண்டு கேளுங்க. இறுதியாக கிருஷ்ணருக்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. பூஜையில் வைத்திருக்கக்கூடிய அந்த புல்லாங்குழல் மயிலிறகை வந்து அதை எடுத்து வந்து உங்கள் வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு விளையாட கொடுத்து விடுங்க. நீங்கள் செய்த பட்சணங்கள்லேருந்து கொஞ்சம் எடுத்து குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுத்து விடுங்க. பின்பு நீங்களும் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்க. நிச்சயமாக இந்த பூஜையை நம்பிக்கையோடு செய்தால் அடுத்த வருடம் உங்களுடைய வீட்டில் மாயக்கண்ணன் பிறந்திருப்பான். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாக. அதாவது எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம், நம்பிக்கையோடு செய்யுங்கிறத சொல்கிறேன். அடுத்தபடியாக செல்வந்தர்கள் ஆகணும் அப்படின்ட்டு தான் நம்ம எல்லாருமே நினைப்போம். செல்வந்தர்களாக ஆவதற்கு பரிகாரத்தை பார்க்கலாமா? வாங்க. இது பெரும்பாலும் நம்மள நிறைய பேருக்கு தெரியும், தெரியாமையும் இருக்கும். குசேலர் கிருஷ்ண பகவானுக்கு கொடுத்த ஒரு கைப்பிடி அவளுக்காக தான் தன்னுடைய நண்பருக்கு செல்வ வளங்களை வாரி வழங்கிய கதை நாம் தெரிஞ்சிருப்போம். ஸோ குசேலன் கொடுத்த அந்த ஒரு கைப்பிடி அவளுக்கே அவ்வளோ ஒரு பவருங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை தினம் இந்த கிருஷ்ணருக்கு அவள் நெய்வேத்தியமாக வைக்க மறக்கக்கூடாது. அவளில் வெல்லம் சேர்த்த கலவையை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். முடிந்தால் அவளில் கேசரி கூட செய்து வைக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். நாளை தினம் அவள் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய உங்களுக்கு மாயக்கண்ணன் பணமழையை பொழிய செய்வார். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஸோ மாயக்கண்ணன் பணமழையை பொழிய செய்ய நாளை நாள் அவள் நெய்வேத்தியம் பண்ணணும். அவளில் ஸ்வீட் தான் பண்ணும் அப்படிங்கிறது கிடையாது, கார வகைகள் கூட பண்ணலாம். அவள் லட்டு, அவள் பாயாசம், அவள் தாளித்து வைக்கிறது, இந்த மாதிரி அவளில் எந்த ஒரு இது வேணாலும் கிருஷ்ணருக்கு வைக்கலாம். ஒன்றும் கிடையாது. விரதெல்லாம் இருக்க முடியல அப்படின்னா கிருஷ்ணருடைய ஃபோட்டோ சிலையோ இருந்தால் அதை வைத்து பூவெல்லாம் வைத்து விளக்கேற்றி அவருக்கு முன்னாடி இதை மட்டும் செய்து வைத்து கூட வழிபாடு செய்யலாம். அப்படி செய்தீங்கன்னா நிச்சயமாக கிருஷ்ணருடைய அருளால் உங்களுக்கு செல்வந்தர்களாக மாறுவீங்க. ஃபஸ்ட்டு குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க புல்லாங்குழலும் மயிலிறகும் வைத்து வழிபாடு செய்து அதை ஏழை குழந்தைகளுக்கு தானமாக கொடுக்கணும். அடுத்தபடியாக செல்வந்தர்களாக ஆகணும்னு நினைக்கிறவங்க கிருஷ்ணருக்கு வந்து அவளை வந்து பிரசாதமாக வைக்கணும். இப்போ அடுத்ததாக வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கவில்லை என்பவர்கள் நீங்கள் இந்த தீபத்தை நாளை கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டில் ஏற்றுங்க. அப்படி ஏற்றுனீங்கன்னா வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடைபெறும். அப்படி என்ன விளக்கு, வாங்க அதையும் வந்து பார்த்துடலாம். ஆலமரத்திலிருந்து ஒரு இலையை வீட்டுக்கு கொண்டு வாருங்க. அந்த இலையில மஞ்சள் தண்ணீரை வந்து கழுவி விட்டு பூஜரையில் வைத்து அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சால் திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இதை நாளை நாள் கிருஷ்ண ஜெயந்தியில் கிருஷ்ணருக்கு முன்னாடி பண்ணிங்கன்னா வீட்டில் சுபகாரிய தடை விலகும். இந்த தீபத்தை கிருஷ்ண ஜெயந்தி பூஜை சமயத்தில் பூஜையில் கிருஷ்ணருக்கு பக்கத்தில் ஏற்றி வைப்பது சிறப்பு. நாளை தினம் நம்பிக்கையோட கிருஷ்ணர் வழிபாட்டை இந்த மாதிரி செய்பவர்களுக்கு நிச்சயம் வேண்டிய வரம் கிடைக்கும். அதாவது வீட்டில் மங்கள காரியங்கள் தடையே இல்லாமல் நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இப்போ நான் இந்த இதில் வந்து மூணு விஷயம் வந்து சொல்லியிருக்கேன். இந்த மூணு விஷயத்தில் எது உங்களுக்கு நாளைக்கு தேவையோ அதை நீங்கள் மெயினாக வந்து பண்ணுங்கள். இல்லை மூணுமே நீங்கள் பண்ணாலும் சரிதான், உங்களோட விருப்பம்தான். ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நாளை நாள் பண்ணி கண்டிப்பாக வந்து கிருஷ்ணருடைய அருளை பெறுங்க. கிருஷ்ணருடைய அருளை பெறுவதற்கு எங்களால் அந்த அளவுக்கு பெரிய அளவில் எதுவும் செய்ய முடியாது. சிம்பிளாக ஏதாவது சொல்லு அப்படின்னா கூட சிம்பிளாக சொல்கிறேன். வெறும் பாலையும் வெண்ணையும் வைத்து கூட அவரை வழிபாடு செய்யலாம். வெறும் பாலும் வெண்ணையுமே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வைத்தாவே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் நமக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துருவாரு. அதனால் அந்த மாதிரி கூட பண்ணலாம். ஸோ பாதம் போடுறது, அலங்கரிக்கிறது, இது எல்லாமே உங்களோட விருப்பத்துக்கு எப்படி வேணாலும் பண்ணலாம். ஸோ எப்படி பண்ணாலும் கிருஷ்ணருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கிருஷ்ணருடைய அருள் வேண்டி நாளை கோகுல அஷ்டமியில் இதெல்லாம் செய்ய மறக்காதீங்க. கண்டிப்பாக இதெல்லாம் செய்து பயன் பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை கோகுல அஷ்டமியுடைய முழு சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு நாளை கோகுல அஷ்டமியில் இந்த வழிபாடு செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது சனிக்கிழமை வரக்கூடிய கோகுலாஷ்டமி. இது ஒரு சாதாரண அஷ்டமி கிடையாது, ரொம்பவே சிறப்பான அஷ்டமி. அதனால் இந்த அஷ்டமியை தவற விட்டுறாதீங்க.
கண்டிப்பாக இந்த அஷ்டமியில் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன வரமும் வேணுமோ அதுக்காக கிருஷ்ணருக்கு அதை பண்ணுங்க. கிருஷ்ணருங்கிறவர் வந்து ஒரு சிலதான, அவருக்கு பண்ணுறதுனால நமக்கு மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். வேற ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.